வணக்கம். நாம் இந்த காணொலியில் பிரபஞ்சன் அவர்களின் பிரும்மம் என்னும் சிறுகதை தொகுப்பை பற்றி காண உள்ளோம். அதற்கு முன்னதாக பிரபஞ்சன் என்னும் ஆசிரியர் குறிப்பை காணலாம். பிரபஞ்சன் ஒரு தமிழ் எழுத்தாளர் மற்றும் விமர்சகர் ஆவார். இவர் புதுச்சேரியில் பிறந்தார். இவரது இயற்பெயர் சாரங்கபாணி வைத்தியலிங்கம். இவரது காலம் ஏப்ரல் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஆகும். இவர் இதுவரை நாற்பத்தி ஆறு புத்தகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இவரது வரலாற்று புதினமான வானம் வசப்படும் என்னும் புதினம் தமிழுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இப்புதினம் ஆனந்தரங்கம் பிள்ளையின் காலத்தை களமாக கொண்டுள்ளது. இவரது படைப்புகள் இந்தி, தெலுங்கு, கன்னடம், ஜெர்மன், பிரெஞ்சு, ஆங்கிலம் மற்றும் ஸ்வீடிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவரது நாடகமான முட்டை டெல்லி பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் உள்ளது. இவரது சிறுகதை தொகுப்பான நேற்று மனிதர்கள் பல கல்லூரிகளில் பாட புத்தகமாக உள்ளது. இவர் சாகித்ய அகாதமி விருது வானம் வசப்படும் என்னும் வரலாற்று புதினத்திற்காகவும், இலக்கிய சிந்தனை விருது மானுடம் வெல்லும் என்னும் புதினத்திற்காகவும், சீபா ஆதித்தனார் விருது சந்தியா எனும் புதினத்திற்காகவும், தமிழக அரசின் பரிசு நேற்று மனிதர்கள் என்னும் சிறுகதைக்காகவும், தமிழக சிறந்த சிறுகதை தொகுப்பிற்கான பரிசு ஒரு ஊரில் இரண்டு மனிதர்கள் என்னும் சிறுகதை சிறுகதைக்காகவும் விருதினை பெற்றுள்ளார். நாம் இப்போது கதைக்குள் செல்லலாம். நாங்க எல்லாரும் ஒரு புது வீட்டுக்கு குடி போனோம். அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு நாலு முழ வேட்டியை விரிச்சா எவ்வளவு இடம் இருக்குமோ அந்த அளவுக்கு இடம் காலியா இருந்துச்சு. அந்த காலியான இடத்துல என்ன போடலாம்னு யோசிச்சேங்க. ஃபர்ஸ்ட் வயசுல மூத்தவனான பாட்டி கிட்ட கேட்போம்னு ஃபர்ஸ்ட் பாட்டி கிட்ட கேட்டேங்க. அதற்கு பாட்டி மாடு வாங்கி கட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்க. பசு வீட்டுல இருந்தாலேயே லட்சுமியே இருக்கிற மாதிரி, பசு பால் கொடுக்கும், பால்ல இருந்து மோர், தயிர், வெண்ணெய் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி சொன்ன கருத்தை வந்து என் அம்மா ஒரே அடியில அடிச்சு சாய்க்கிற மாதிரி அவங்களோட கருத்தை சொன்னாங்க. காலம் பூரா உங்களுக்கு வந்து வடிச்சு கொட்டுறது போதாதுன்னு இப்ப நான் சாணியை வேற வாரி அள்ளி கொட்டணுமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த காலியான இடத்துல வெண்டை, கத்திரி, தக்காளி செடி போடலாம், கறி காய்ச்ச உதவும் அப்படின்னு அவங்களோட கருத்தை வந்து சொன்னாங்க அம்மா. என் தங்கச்சி பேர் சவுந்தரா. இவள் ஹோம் சயின்ஸ் என்ற வந்து ஒரு படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்கா. வந்து எங்க அம்மாவோட ஒரு கருத்தை மறுக்கிறாள். என் ஃப்ரெண்டு வீட்டுல வந்து மல்லிகை, கனகாமரம், ரோஜா செடின்னு வச்சிருக்காங்க, அது போல நம்மளும் வைப்போம், வீட்டுக்கு அழகை சேர்க்கும் அப்படின்னு சொன்னா சவுந்தரா. நீ சொல்ற கத்திரி வெண்டையெல்லாம் சோத்துக்கு தான் ஆகும் அப்படின்னு சவுந்தரா வந்து தன்னோட கருத்தை வந்து முன்வைக்கிறா. அன்னைக்கு எந்த முடிவும் எடுக்காமலே சபை வந்து கலைஞ்சிருச்சு.
இரண்டு நாட்கள் சென்று அப்பா வந்து சாயங்காலம் வந்து கூப்பிட்டாங்க. இந்த இடத்துல வந்து முருங்கை மரத்தையே நடலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. முருங்கை மரம் மரங்கள்லேயே சிறந்த மரம். அதோட வேர் வந்து வீட்டோட சுவத்தையோ வீட்டு அஸ்திவாரத்தையோ பாதிக்காது. முருங்கைக்கீரை கீரைகளிலே மிகவும் விசேஷமான கீரை. அதுல வந்து கால்சிய சத்து அதிகமா இருக்கு. முருங்கைக்காயை குழம்புல போட்டு சாப்பிட்டோம்னா அந்த குழம்பே ரொம்ப டேஸ்டா இருக்கும், வாசனையாவும் இருக்கும், அப்புறம் வந்து நிழல் தரும் அப்படின்னு அப்பா சொன்னாங்க. முருங்கை மரத்தை வந்து எங்க வீட்டுல உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சரின்ட்டு இந்த முருங்கை மரத்தையே நடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்றாங்க. அடுத்த நாள் காலையில அப்பாவோட நண்பன் பையன் வந்து ஒரு முருங்கை கிளையை எடுத்துட்டு வந்தாங்க. அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. அதனால எங்க அம்மா வந்து மஞ்சள் பூசி தலையெல்லாம் குளிச்சுட்டு நிக்கிறாங்க. தலையில வந்து ஈரம் சொட்டு சொட்டா வடியக்கூடாதுன்னு அப்படிங்கிறதுக்காண்டி தலையில துண்டை கட்டிட்டு நிக்கிறாங்க. முருங்கை கிளையை கொண்டுட்டு வந்த அந்த பையனுக்கு வந்து உபசரிப்பெல்லாம் நன்றாக நடந்துச்சு. காஃபி எல்லாம் கொடுத்தாங்க எங்க அம்மா. அப்பா அப்பதான் குளிக்க போனாங்க. குளிக்க எங்க வீட்லயே அதிக நேரம் குளிக்கிறதுன்னா அது எங்க அப்பா தான். முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் அதையும் தாண்டி குளிப்பாரு. அன்னைக்கு என்னமோ ஆச்சரியமா வந்து சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. தண்ணி சொட்ட சொட்ட இடுப்புல துண்டை கட்டிட்டு வந்து நின்னாங்க. அப்பாவிட வந்து ஒரு பட்டு வேஷ்டியும் பட்டு துணியும் இருக்கு. அதை வந்து விசேஷ நாள்கள்ல மட்டும்தான் கட்டிப்பாரு. அதை பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா மஞ்சளும் இல்லாம பழுப்பும் இல்லாம ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கலரா இருக்கும். வருஷத்திலேயே ஒரு பத்து பன்னெண்டு தடவை தான் கட்டியிருப்பாரு. மற்ற நாள்கள்ல அலமாரியில மடிச்சிருக்கும். அதை அலமாரியில இருந்து எடுக்கும் போதெல்லாம் கற்பூர வாசனை வரும். அப்பாவோட அந்த வாசனையும் அந்த கற்பூர அந்த ட்ரெஸ்ஸோட வாசனையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னே தெரியல, அன்னைக்கும் அந்த விசேஷ நாளா கருதிட்டு அந்த வேட்டி சட்டையை எடுத்து கட்டிக்கிட்டாரு. முருங்கை கம்பு அப்போதான் ஒடிச்சிரு ஒடிக்கப்பட்டு இருந்துச்சு. அதனால அதுல இருந்து நீர் சுரந்துகிட்டே இருந்துச்சு. அப்பா போய் அதை வந்து முருங்கை மரத்தை வந்து நட்டாரு. அதுக்கு எங்க அம்மா வந்து ஹெல்ப் பண்ணாங்க. சவுந்தரா போய் தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த க முருங்கை கம்புக்கு தண்ணி ஊத்துனா. எங்க அம்மா வந்து ரெண்டு மூணு வீடு தள்ளி இருக்கிற ஒரு வீட்டுக்கு போய் மாட்டு சாணத்தை வாங்கியாந்து அந்த குச்சியின் மேல வந்து அப்பி வச்சாங்க. அன்னைக்கு வந்து நானும் எங்க அப்பாவும் ஆபீஸுக்கு லேட்டா தான் போனாங்க. சவுந்தராவும் காலேஜுக்கு லேட்டா தான் போனா. அப்படியே கொஞ்ச நாள் போணுச்சு. அந்த முருங்கை மரத்தையே கண்டுக்கிறதே இல்லை நாங்க. அப்படி ஒரு இருக்கானே எங்களுக்கு மறந்து போயிடுச்சு. அப்படியே விட்டுட்டாங்க, வச்சுட்டு அதோட விட்டுட்டாங்க, போய் பாக்குறதே கிடையாது. ஒரு நாள் வந்து என் தங்கச்சி சவுந்தரா சவுந்தரா வந்து மாடிக்கு வந்து என்ன நான் படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன், என்னை வந்து கிளப்புறா. அண்ணா இங்க வாயேன் இங்க வாயேன் அப்படின்னு. நான் அதுக்கு திட்டினேன், சனியனை ஏண்டி என்னை போட்டு உயிரை வாங்குற உசுரை வாங்குற, நிம்மதியா இருக்க விட மாட்டியா அப்படின்னு திட்டுனேன். இப்படி மறுபடியும் அவ கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா, இங்க வாண்ணா இங்க வாண்ணான்னு. சரின்னு அவ கூப்பிட்டதுல ஒரு அவசரமும் சந்தோஷமும் தெரிஞ்சிச்சா. சரின்ட்டு நான் வந்து கீழே போய் பார்த்தேன். முருங்கை மரம் துளிர் விட்டு இருந்துச்சு.
பட்டை மரம் போலவும் குச்சி போலவும் காட்சி தந்த அந்த முருங்கை மரம் பட்டையின் பல்வேறு பல்வேறு இடங்கள்ல இருந்து பச்சை புள்ளியாக தளிர் விட்டு இருந்துச்சு. அதை நான் தொட போனேன். எங்க பாட்டி வந்து அதை தொடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டதுக்கு சின்ன குழந்தைகளையும் தளிர்களையும் பூக்களையும் விரல் நீட்டி சுட்டக்கூடாது அப்படின்னு பாட்டி சொன்னாங்க. தொட்டால் அதுகளுக்கு வந்து ஊறு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அன்று முதல் அந்த விடிந்ததும் எங்களோட முதல் வேலையே அந்த முருங்கை மரத்தை பார்ப்பதுதான். அதோட ஒவ்வொரு வளர்ச்சியும் நாங்க அணு அணுவா பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தோங்க. ஒரு நாள் யாருக்கும் தெரியாம ஒரு இலையை நான் வாயில் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன். அது ஒன்றும் பெருசா டேஸ்டாவும் இல்லை, வித் வித்தியாசமா இல்லை, ஒரு சுவாரஸ்யமா இருந்துச்சு. முருங்கையோட முதல் நாள் பயணம் என் கண்ணுக்குள்ளேயே அப்படியே நிக்குது. அம்மா நெய் உருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி அதுக்கு வந்து முருங்கைக்கீரையை போட்டு உருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கும், வாசனையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம வீட்டுலதான் முருங்கைக்கீரை இருக்கே அப்படின்ட்டு கொஞ்சோண்டு பிச்சு அதுல போட்டு முருங்கைக்கீரை அந்த நெய்யை உருக்குனாங்க. அன்னைக்கு அந்த நெய் தான் மதிய உணவுக்கு பரிமாறப்பட்டுச்சு. எப்படி அன்னைக்கு வந்து நெய்யோட டேஸ்ட்னாலேயோ இல்லை வந்து அந்த முருங்கையோட விசேஷத்தினாலேயோ இல்லை எங்களோட மன எண்ணத்தினாலேயோ ஓட்டத்தினாலேயோ தெரியல, அன்னைக்கு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அந்த மரம் வளரும் போதெல்லாம் என் தங்கச்சி ஞாபகம் தான் எனக்கு வரும். அம்மா சவுந்தராவை தன் யவனத்தின் கடைசி காலத்துலதான் பெற்றாங்க. எனக்கும் அவளுக்கும் வந்து ஒரு பதினஞ்சு வயசு டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் சவுந்தராவை சின்ன வயசுல இருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ ஸ்கூலுக்கு போறதுக்கு அடம் பிடிச்சது, அவ வந்து என் என் கால் அளவு கூட இருக்க மாட்டா, என்னை தூக்கு தூக்குன்னு அப்படியே அவ அடம் பிடிச்சது, ஆஹ் அவளுக்கு அவ பெரிய பொண்ணாகி சடங்கு செஞ்சது அவளுக்கு அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வும் அந்த முருங்கை மரம் எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. முருங்கை மரமும் அது நான் எடுத்துட்டு வந்தது, அதோட முதல் இலையை நான் எடுத்து வாயில போட்டது, அதுக்கப்புறம் அதோட நெய்க்கு அது உருக்கிறதுக்காக உருக்கிறதுக்காக அது பயன்பட்டது அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வும் எனக்கு ஞாபகத்திலே இருந்துச்சு. அதையும் இதையும் ஒப்பிடும் போது எனக்கு ஒன்னா முருங்கை மரத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சவுந்தராவோட ஞாபகம் தான் வந்துச்சு. சவுந்தராவுக்கு வந்து கல்யாண வயசு வந்துடுச்சு. சரி என்ன மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ போகும்போது பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது அம்மா, அப்பா, பாட்டி என்னையெல்லாம் பார்த்து அவ ஒவ்வொரு ஆள்கிட்டையும் நின்று அவ அழுதுகிட்டு போனா, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போனா. அந்த துன்பத்துல வந்து முருங்கை மரமும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீட்டுக்கு வர்ற ஆளெல்லாம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்து புரணி பேசுறதெல்லாம் எங்க அம்மாவுக்கு பிடிக்காது. அதனால மற்ற பெண்களுக்கெல்லாம் எங்க அம்மாவை பிடிக்கவே பிடிக்காது. எங்க வீட்டுக்கே வந்து பெருசா யாரும் வர மாட்டாங்க. இந்த இப்ப எல்லாம் ஏன் வர்றாங்கன்னா முருங்கைக்கீரைக்காகவும் முருங்கை மர காய்க்காகவும் வர்றாங்க. வந்து வாங்கிட்டு போவாங்க. வர்றவங்க வந்து சும்மாலாம் அப்படியே ஒரு டேரக்டாலாம் இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு பேசிக்கிட்டு அப்படியே லாஸ்டா போகும்போது அவங்களோட காரியத்துல கண்ணா இருந்து வாங்கிட்டு போவாங்க.
எதையாச்சும் சொல்லி எங்கள் மனசு சந்தோஷப்படணுங்கிறதுக்காண்டி எதையாச்சும் சொல்லுவாங்க. கீரை வந்து தேன் போல் இருந்துச்சு, காய் ம மருதம் போல் இருந்துச்சு அப்படின்ட்டு ஒன்று சொல்லிட்டு எங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டு அவங்க வாங்கிட்டு போவாங்க. கீரை காயெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. நான் எப்போ பார்த்தாலும் அந்த முருங்கை மரத்துக்கு கீழே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். என்ன நடந்தாலும் அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். இப்போல்லாம் உட்கார முடியலை, ஏன்னா மழை காலம் ஆரம்பிச்சிடுச்சு. கீழே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது. என்னால் உட்காரவே முடியலை. ஒரு நாள் வந்து காற்றும் சாரலுமா இருக்குது. நான் போய் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன். வரும்போது வந்து எங்கள் வீட்டால் வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்குது. என்னடான்னு பார்த்தா இந்த முருங்கை மரம் வந்து ஒடிஞ்சு கொண்டலோட இடுப்பெல்லாம் உடஞ்சி போய் விழுந்த மாதிரி இப்படி கிடக்கு. அது மற்றவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு பறித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒடிச்சு அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஒடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மரம் ஒடிஞ்சு விழுந்துட்டே, ஆசை ஆசையாக வளர்த்த மரம் ஒடிஞ்சு விழுந்துடுச்சே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து நின்று பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், குடிச்சிட்டு இருக்கேன். அப்போ அதுலேருந்து மறுபடியும் அந்த தளிர் வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.